பிரான் பிரதிஷ்டைக்காக தேதி குறிக்கப்பட்டது. அந்த தேதி குறிப்பிட்ட உடனே ராமரனுடைய பக்தனாக, இந்த தேசத்தினுடைய பக்தனாக நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 11 நாட்கள், 11 நாள் 2 நாட்கள் அல்ல, 11 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து, 11 நாட்கள் கடுமையாக விருந்து அந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு பகுதியிலுமே நாசிக்கில் தொடங்கி ஆந்திரா போய் கேரளா போய் தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். ஸ்ரீரங்கத்தினுடைய சிறப்பு என்ன? ஸ்ரீரங்கத்தில் ராமருடைய ஸ்ரீ பகவான் ராமருடைய குலதெய்வமானது திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது என்ற ஐதீகம், மக்கள் அதை போற்றுகின்றனர். அங்கு வந்து அந்த இடத்துல தரிசனம் செய்துவிட்டு அங்கு கம்பர் இயற்றிய கம்பராமாயணம் முதல் முறையாக அந்த பாடப்பட்ட தலம் ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கத்தில் ஒரு நாள் முழுவதும் இருந்து கம்பராமாயணம் கேட்டுவிட்டு அங்கு தரிசனம் செய்துவிட்டு ராமன் நாட்டிற்கு சென்றார்கள். 3 நாட்கள் தமிழ்நாட்டில் இருந்து அவர் தன்னுடைய விரதத்தை 3 நாட்கள் தமிழ்நாட்டில் இருந்தார்கள். ராமன் நாட்டிற்கு சென்று ராமன் நாட்டில் அங்கே இருக்கிற ராமசாமி கோயிலில் சாமி கும்பிட்டு விட்டு அதே அருகில் இருக்கிற நம்மளுடைய புனித தீர்த்தத்தில் நீராடி விட்டு கோயிலுக்குள்ளே இருக்கிற 21 புனித கலசங்கள் நீராடி விட்டு அந்த நீரில் வந்து அன்றைக்கு முழுவதும் தரிசனம் செய்துவிட்டு ராமகிருஷ்ண மடத்தில் ஒரு துறவியைப் போல வெறும் தரையில், இவ்வளவு குளிர்காலத்தில் வெறும் தரையில் அங்கு படுத்திருந்து தன்னுடைய உபவாசத்தை, தன்னுடைய அந்த விரதத்தை, கடுமையான விரதத்தை கடைபிடித்து விட்டு அங்கிருந்து நேராக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அயோத்தியில் சென்று அயோத்தியில் ராமருக்கு பிராண பிரதிஷ்டை செய்து வைத்தார்கள். அதே போல தான் இந்த அயோத்தியில் ராமர் கோயிலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னா, நாம் இன்றைக்கு அந்த கோயில் ஒரு பிரம்மாண்டமான கோயிலாக வந்திருக்கிறது. அந்த கோயிலில் 44 என்ட்ரன்ஸ், 44 என்ட்ரன்ஸ் இருக்கிறது. அந்த 44 என்ட்ரன்ஸிலுமே மிக பிரம்மாண்டமான மரவேலைகள் அந்த கலைஞர்கள் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த வெள்ளிச்சந்தையை சேர்ந்த மரசிற்ப கலைஞர் ரமேஷ் தலைமையிலான 50 கலைஞர்கள் அந்த 44 பிரம்மாண்ட கதவுகளை செய்து கொடுத்து இன்றைக்கு ராமர் கோயிலில் வைக்கப்பட்டிருக்கிறது. தலைவர் அவர்களே, என்னுடைய சொந்த மாவட்டம் நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வர்றேன். நாமக்கல் மாவட்டமும் கூட ராமாயணத்து கூட தொடர்பு உள்ளது, ராமர் கூட தொடர்பு உள்ளது. அதனால தான் அந்த ஊரிலிருந்து அந்த கோயிலுக்கான 12 மணிகள், அதாவது பெல் என்று சொல்ல கோயிலில் இருக்கின்ற இந்த 12 மணிகளும் 36 கைப்பிடி மணிகளும் மொத்தம் 48 மணிகள் 40 நாமக்கல்லிருந்து செய்யப்பட்டு ராமர் கோயில் இடத்துல நாம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டின் மேலே, தமிழ் மண்ணின் மேலே, தமிழ் மொழியின் மேலே எந்த அளவுக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் மரியாதை வைத்திருக்கிறார் என்பதை இதுதான் காட்டுகிறது.